வணக்கம். வாழ்க்கையில் வந்து கோபம் அப்படிங்கிறதும் வேகம், ஆசை அப்படிங்கிற அந்த உணர்ச்சிகள் எல்லாமே வந்து ஒரு கட்டுக்குள்ளே இருந்ததுன்னா வாழ்க்கை வந்து இனிமையாக போகும். அதை விடுத்து அது வந்து ஒரு கட்டுக்கு அப்பாற்பட்டு போகுதுங்கிற பட்சத்தில் அதனால் வந்து நிச்சயமாக லாபம் அடைகிறோமோ இல்லையோ அது ரெண்டாம் பட்சம், நஷ்டம் அடைகிறதுங்கிறது உறுதி அப்படிங்கிறத வந்து நிறைய அறிஞர்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது வந்து அந்த கோபத்தை அடக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கோபத்தினால எத்தனையோ காரியங்கள் சிதறி போயிருக்கு. அந்த கடைசி முயற்சி வரைக்கும் வந்து முடிய போகிற நேரத்தில் தவறி போன எத்தனையோ விஷயங்கள், கோபத்தால் தவறி போன விஷயங்கள் உண்டு. அப்போ கோபம் அப்படிங்கிறது வந்து மிக கடினமான ஒரு செயல்பாடு. அதை வந்து நம்ம கோபத்தில் தான் வந்து ஒரு மனிதன் தன்னுடைய அறிவு, படிப்பு, பதவி, பணம், புகழ், அந்தஸ்து, கௌரவம், மரியாதை அத்தனையும் இழக்கிறதுங்கிறது கோபத்தினால இழப்பார். அதனால தான் வந்து வள்ளுவர் கூட சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி அப்படின்னு ஆரம்பித்தார். அந்த சினம்ங்கிறது வந்து ஒரு நெருப்பு மாதிரி. நெருப்பு வந்து எப்பயுமே தான் சுத்தமாக இருக்கும், தன்னோட சேர்ந்ததையும் சுத்தமாக்கிரும். அப்போ மிஞ்சி நிற்கிறது சினம் மட்டும்தான் நிற்கும். அப்போ அந்த வேகத்தில் கோபத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் பின்னாளில் வந்து வாழ்நாள் பூரா வருத்தப்படக்கூடிய எத்தனையோ விஷயங்களை எத்தனையோ பேர் செஞ்சுட்டு வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. மன நிம்மதி அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஒரு தவறும் இல்லாமல் பிளைனாக இருக்கிறப்ப அந்த நிம்மதியாக இருக்கிறோங்கிற விஷயமே நமக்கு தெரியாது. இப்போ நிழல்லையே இருக்கும், நம்ம நிழலில் இருக்கோம் அப்படிங்கிறது தெரியுமே தவிர மற்றபடி அந்த நிழலினுடைய சுகம் என்னங்கிறது நிழலில் இருக்கவனை கேட்டால் தெரியாது. வெயிலில் போய் அலைஞ்சிட்டு வர்றான் பாருங்க, அவனை கேட்டால் க்ளீனாக தெரியும், இதுதான் நிழல் அப்படிங்கிறது. அப்போ சொர்க்கம் நரகம் அப்படிங்கிறதே வந்து அந்த நம்ம எடுத்துக்கிற விதத்தில் தான் இருக்கே தவிர மற்றபடி வந்து நமக்கு வந்து ஆண்டவன் வந்து பனிஷ்மெண்ட்டாக கொடுத்துட்டார் அப்படிங்கிறதுல இல்லை. ஒரு இராணுவ வீரன், மிகப்பெரிய போர் வீரன், அவர் வந்து நிறையா யுத்த களங்களுக்கு போயிருக்கார், நிறைய போர் முனைகளில் நிறைய எதிரிகளை வந்து வேட்டையாடி இருக்கார், நிறையா ராஜ்யங்களை எல்லாம் ஜெயிச்சிருக்கார், வாழ்முனையில் வாழ்முனையில் எல்லாத்துக்கும் பதில் சொல்லியிருக்கார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மா மிக பெரும் போர் வீரன். அந்த வீரன் வந்து படுகளத்தில் வந்து நிறைய பேரை வெட்டி சாய்ச்சிருக்கார். அப்போ இவ்வளோ கொலைகள் பண்ணியிருக்கோமே நம்ம, இத்தனை உயிர்களை பறிச்சிருக்கோமே, அப்போ வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு பாவச் செயல் அல்லவா அப்படின்னு சொல்லி ஒரு நேரத்தில் ஞானோதயம் வந்து அந்த மாவீரன் வந்து ஒரு பெரிய படைக்கே தளபதியாக இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய வீரன் ஒரு மன நிம்மதி இல்லாதனால சுவாமி ஒரு சாமியாரை நோக்கி போகிறார்.
அசோகருக்கு எப்படி கலிங்கத்தின் மீது படை படையெடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து அந்த மௌரிய பேரரசனுடைய ஆட்சி முறையே மாறுச்சு அப்படின்னு சொல்லி வரலாற்று ஆசிரியர்கள் எல்லாரும் சொல்லுவாங்க. கலிங்க போருக்கு அப்புறம் வந்து அசோகர் புத்த மதத்தை தழுவினார் அப்படின்னு சொல்லிட்டு. புத்த மதத்தில் அவர் முன்னமே இருந்தார். ஆனால் அதை வந்து முழுமையாக செயல்படுத்தினதுங்கிறதும் உலகம் பூரா புத்த மதத்தை பரவ செஞ்சதுங்கிறதும் அசோகர் காலத்தில் தான். அப்போ அப்பேற்பட்ட ஒரு மனமாற்றத்தை வந்து அவருக்கு கொடுத்தது வந்து அத்தனை மனித உயிர்கள் உயிர்கள் வந்து வெட்டி சாய்க்கப்பட்டிருக்கிற அந்த பிண குவியலை பார்த்ததுமே அவருக்கு மனம் மாறுச்சு அப்படின்னு சொல்லி வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் எழுதுகிறாங்க. அதை அசோகரே வந்து தன்னுடைய வாயால் சொல்லி தானே பதிவு பண்ண ஒரு கல்வெட்டெல்லாம் கூட எடுத்திருக்காங்க. அப்போ அந்த சொர்க்கம் அப்படிங்கிறது வந்து நம்ம இத்தனை பேரை இந்த வீரன் வந்து வெட்டி சாய்ச்சிருக்காரே, அப்போ வந்து நமக்கு நரகம்தான் கிடைக்குமா, இல்லை நாட்டுக்காக இந்த அளவுக்கு பாடுபட்டிருக்கோம்னு நமக்கு சொர்க்கம் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் வந்து மன நிம்மதி இல்லாததுனால ஒரு சாமியாரை நோக்கி போகிறார். போய் அந்த சாமிகிட்ட கேட்குறார், ஐயா இந்த மாதிரி நான் வந்து படைப்பிரிவில் வந்து மிகப்பெரிய ஒரு தளபதியாக இருந்திருக்கேன், நிறையா நாடுகளை வென்றிருக்கேன், நிறையா பேரை வந்து என்னுடைய வாழ்முனையில் வந்து உயிரை மாய்ச்சிருக்கேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த சூழ்நிலையில் சொர்க்கம் நரகம் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. இத்தனை பேர்த்த கொண்டவனுக்கு சொர்க்கம் கிடைக்குமா, நரகம்தான் கிடைக்கும்லான்னு சொல்கிறாங்க. அப்போ எனக்கு வந்து இந்த சொர்க்கம் நரகம்னு ரெண்டு இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் உறுதிப்படுத்தணும், அதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்கார். அதுக்கு இந்த சாமியார் சொல்லியிருக்காரு, அப்படியாப்பா உன்னை நீ வந்து மிகப்பெரிய போர் வீரன்னு சொல்கிற, எந்த முட்டா பையன் உன்னைய வந்து போர் வீரனாக வச்சுருந்தது, அதுவும் தளபதி ஆக்குனது, நீ ஒரு சாதாரண வீரனாக இருக்கிறது கூட தகுதி இல்லையே, உன் முகத்தில் அப்படி ஒன்றும் வெற்றி கலையெல்லாம் இல்லையே, நீ மிகப்பெரிய முட்டாளால இருக்க, உன்னைய போய் எவன்டா எடுத்தது அப்படின்னு சொல்லி அவர் கேட்டுறார். உடனே அந்த வீரனுக்கு வந்து கோபம் வந்துடுது. படார்னு தன்னுடைய உடை வாளை உருவிடுறார் சரட்டுன்னு. என்ன காரணம்னா, ஜோதிடத்தில் தான் சொல்லுவாங்க, ஒரு ஜாதகர்களுக்கு வந்து லக்னத்திலேயோ அல்லது ஏழாவது வீட்டிலேயோ செவ்வாய் இருந்ததுன்னா, ஏழாவது வீட்டில் செவ்வாய் இருந்ததுன்னா லக்னத்தை முழு பார்வையாக பார்க்கும் அந்த செவ்வாய். அதே மாதிரி லக்னத்தில் செவ்வாய் இருந்ததுனாலும் அந்த செவ்வாயினுடைய ஆதிபத்தியம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. அதுலேயும் குறிப்பாக அந்த டைமில் செவ்வாய் திசையும் நடந்ததுன்னு வைங்க, அது ஒரு மத்தியம வயசு, முப்பது வயசு நாற்பது வயசுல எல்லாம் நடந்துச்சுன்னா அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறது மிகப்பெரிய விஷயமாயிடும். தான் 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 செய்கிறதான் சரி அப்படிங்கிறதுல வந்து ரொம்பவே வேகமாக இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அதீதமான மன தைரியத்தையும் வலுவானதொரு வேகத்தையும் அந்த செவ்வாய் வந்து அனுகிரகம் பண்ணுவார். அது மாதிரி இந்த போர் வீரர் வந்து உடனே டக்குன்னு ரோசப்பட்டு உடைவாளை உருவிட்டார். நீ என்னையவே குறை சொல்லிட்டியா, நான் எப்பேற்பட்ட ஆளுகளுக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்கேன், ஆஃப்டரால் நீ கையில் எதுவுமே இல்லாமல் சும்மா உட்காந்துட்ருக்க, நீ என்னைய பார்த்து இந்த வார்த்தை சொல்கிறியா, என்னுடைய வெற்றிகள் என்னன்னு தெரியுமா, எத்தனை போர் முனையை நான் பார்த்துருக்கேன்னு தெரியுமா, நீ ஒரு போரையாவது வேடிக்கை பார்த்துருக்கியா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் அந்த உடைவாளை உருவிடுறார்.
உருவனதுக்கப்புறம் தான் சொல்கிறாரு, தம்பி இந்த வாளை வேகமாக உருவுறீங்கல்ல, உருவுனதும் உனக்குள்ளே ஏற்பட்ட அந்த வேகமும் கோபமும் நம்மளை வந்து இழித்தும் பழித்தும் சொல்லிட்டாங்கங்கிற அந்த காழ்ப்புணர்ச்சியில் நீ எடுத்த வேகம் இருக்குது பாரு, வாளை உருவுன கோபம் இருக்குது பாரு, இந்த கோபம் வந்து உன் கண்ணை மறைக்குது பாரு, இதுக்கு பேருதாப்பா நரகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ டக்குன்னு அவருக்கு புரிஞ்சிருது, ஆஹா நம்ம கோவப்பட்டதை வேகமாக எந்திரிச்சதை வந்து இவர் நரகம்னு எடுத்து சொல்கிறாரு. அப்போ இவர் வந்து சுவாமி தானே, சாதாரண ஒரு சாமியார் தானே, அவர்கிட்ட என்ன ஆயுதமாக இருக்குது, அவர் வெறுங்கையில் தானே உட்காந்துட்ருக்கார், அவரை போய் நம்ம வந்து வாழ உருவிட்டு போயிட்டோமே, கொஞ்ச நேரத்தில் வந்து படுபாதக செயலை செய்ய இருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இந்த வேகத்தில் வந்து என்னை வந்து அரி ஆத்திரத்தில் அறிவிழந்துட்டேன் ஒரு நிமிஷத்தில், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மன்னிப்பு கேட்குறார். அப்போது அந்த சுவாமி சொல்கிறார், இந்த மன்னிப்பு கேட்கணுங்கிற இந்த மனம் வந்து உங்ககிட்ட இருக்குது பற்றியா, இதுக்கு பேர் தான்ப்பா சொர்க்கம். அப்போ சொர்க்கமும் நரகமும் வெளியில் எங்கேயும் கிடையாது, புறத்தே எங்கேயும் கிடையாது. நம்ம சுற்றியும் நடக்கக்கூடிய எந்த நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிகள் வந்து நம்ம மனதின ஒரு ம தனி மனிதனுடைய துக்கத்தையோ சந்தோஷத்தையோ நிர்ணயம் பண்ணுறது இல்லை. அந்த துக்கத்தையும் சந்தோஷத்தையும் நிர்ணயம் பண்ணுறது வந்து நம்மளுடைய மனசு மட்டும்தான் நிர்ணயம் பண்ணுது. பகவான் படைக்கிறப்ப வந்து இதெல்லாம் பாவம் இதெல்லாம் புண்ணியம் அப்படின்னெல்லாம் எதையும் படைக்கலை, அவர் எல்லை வரையறுக்கலை. நம்ம எப்போ எல்லை அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட்டை போடுறோமோ அப்புறம் அந்த எல்லை மீறுதல் அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட் வந்துடுது. அதனால் சொர்க்கமும் நரகமும் உன்னுடைய மனசில் தான் இருக்கே தவிர வெளியில் இல்லை. நீ அதனால் சொர்க்கத்தையும் நரகத்தையும் தேடி பின்னால் அலைய வேண்டாம். கர்ம யோகம்னு ஒன்று சொல்லுவாங்க. உனக்குன்னு கொடுக்கப்பட்ட கர்மா என்னவோ அந்த வேலையை நீ சரியாக செஞ்சாலே போதுமானது. மற்றபடி வந்து சொர்க்கமும் நரகமும் உன் மனசை தவிர வேற எங்கேயும் இல்லை அப்படிங்கிறத அவர் எடுத்து சொன்னாருன்னு சொல்லுவாங்க. ஹிரோஷிமா நாகசாகியில் வெடிகுண்டு வீசினாங்க, அணுகுண்டு. அந்த அணுகுண்டுக்கு பேர் வந்து லிட்டில் பாய் அப்படின்னு சொல்லி செல்லமாக கூப்பிட்டாங்களாம். அந்த அணுகுண்டு வந்து போட் கொண்டு போய் போட்டு வந்தார் பாருங்க. அந்த விமானிக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா, இந்த அணுகுண்டை வந்து ஃப்ளைட்லேருந்து ரிலீஸ் பண்ண உடனே விமானம் வந்து எதிர் திசையில் தன்னுடைய முழு வேகத்தில் பறக்கணும். எந்த காரணத்தை முன்னிட்டும் பின்னால் திரும்பி பார்க்கக்கூடாது. அதே மாதிரி அந்த ரிஃப்ளெக்டர் மிரர் வச்சுருப்போம் இல்லைங்களா, பின்னால் பார்க்குறதுக்கு கண்ணாடி, அதையும் பார்க்கக்கூடாது, அதையும் திருப்பி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்களாம். ஏன்னா எடுத்துகிட்டு போனவருக்கே தெரியாது நம்ம கொண்டு போகிறது அணுகுண்டு, இதனால் இவ்வளோ மனித உயிர்கள் போக போகுது அப்படிங்கிறது அவருக்கே தெரியாது. கொண்டு போய் போட்டுறார், வெற்றிகரமாக வந்துடுறார். எல்லாரும் பாராட்டுறாங்க, ரொம்ப திருப்தி ஆகிடுது. எல்லாருடைய பாராட்டுதல்களும் ஒரு சேர பெற்றுட்டோம் அப்படிங்கிறத அவருக்கு ஒரு பெரிய மன நிம்மதி.
போர் முடிஞ்சதுக்கப்புறம் ஜப்பான் பின்வாங்கி போர் முடியுது. முடிஞ்சதுக்கப்புறம் அந்த போர் முனையை போய் இந்த அணுகுண்டு வீசினவர் பார்க்குறாரு. அந்த விமானி பார்த்ததுமே அவருக்கு வந்து அந்த மக்கள் படக்கூடிய துயரங்கள், அந்த அணுகுண்டுனால ஏற்பட்ட விளைவுகள், அந்த இடிபாடுகள், அதனால் அவங்களுடைய சிரமங்கள் எல்லாத்தையும் பார்த்தவருக்கு வந்து மனம் வந்து ரொம்பவே கெட்டு பைத்தியம் பிடிச்சு போச்சு. அவருடைய மனநிலை பாதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவருடைய நார்மல் கண்டிஷனை இழந்து தானே வந்து தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு அவருடைய மனநலம் கெட்டு போச்சு அப்படிங்கிறத வந்து வரலாறு நமக்கு எடுத்து காட்டக்கூடிய உண்மை. அப்போ சொர்க்கம்ங்கிறது எங்கே இருக்குது, நரகம்ங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய மனசில் தான் இருக்கே தவிர வெளியில் எங்கேயும் இல்லைங்கிறத வந்து சாதாரண விஷயத்தின் மூலமாக ஒரு துறவி புரிய வச்சதை ரெண்டு ஊரில் அணுகுண்டு போட்டு பல்லாயிரக்கணக்கான மக்களை கொன்று அதை கொண்டு போய் போட்டவரும் செத்து அதுக்கப்புறம் தான் இந்த உலகமே உணர்ந்துக்குச்சு. அதுதான் வேதாந்தத்துக்கும் சித்தாந்தத்துக்கும் நடைமுறை வாழ்க்கைக்கும் உண்டான மிகப்பெரிய வித்தியாசம்.